மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவே அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளும் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டோம் அதை தாண்டி எந்த தவறும் ரெண்டு சைட்ல நாங்கள் எதுவும் செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்னு ட்ரைன் மார்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல கை வைக்காதீங்க நான் உன்ன வீட்டில் இருப்பேன் நான் ஆபீஸ்ல இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளோட அரசியல் பயணம் ഇന്നും സ്ട്രാങ്ങ ഇന്നും തൈര്യത്തോടെ കണ്ടിന്യൂ ആകും